வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியலில் முக்கியமான டாபிக், பெரிய பஞ்சாயத்தை ஏற்படுத்தியிருக்கக்கூடிய டாப்பிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். விகடன் இருக்காங்க பார்த்தீங்களா, விகடன் குழுமம் சின்னத்திரை விருதுகள் அப்படின்னு சொல்லிட்டு விருதை வந்து ஒவ்வொரு வருஷமும் வழங்குவாங்க. இப்போ சின்னத்திரை விருதுகள் 2023 அப்படிங்கிற அந்த அவார்டு ஃபங்க்ஷனில் ஒரு கேட்டகரியை வந்து அவங்க அறிவிச்சிருக்காங்க. என்னன்னா பெஸ்ட் நியூஸ் ஆங்கர் 2023 அப்படிங்கிற ஒரு கேட்டகரியை வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதில் நாமினேஷன், இந்த விருதை வெல்லக்கூடிய தகுதி உடையவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நாமினேஷனில் யார் யார் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு பட்டியலை ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பட்டியலிருந்து ஒருத்தரை 2023 பெஸ்ட் நியூஸ் ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தரை செலக்ட் பண்ணுவாங்க விகடன். இப்போ அந்த நாமினிஸ் வந்து வெளியாயிருக்கு பார்த்தீங்களா, இதுதான் பெரிய ஒரு டிபேட்டை வந்து ஏற்படுத்தியிருக்கு. பாஜக சிம்பிளாக ஒரு வார்த்தையில் என்ன தெரியுமா சொல்கிறாங்க, பெஸ்ட் நியூஸ் ஆங்கர் 2023 அப்படிங்கிற அந்த தலைப்பில் விருது கொடுக்காதீங்க, பெஸ்ட்டு திமுகவுடைய முட்டு பத்திரிகையாளர் இல்லை திமுகவுடைய ஜால்ரா பத்திரிகையாளர் 2023 அப்படின்னு வேணா டைட்டில் வச்சுக்கோங்க, பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்கிறாங்க. ஃபர்ஸ்ட்டு அந்த நாமினேஷனில் யார் யார் இருக்கா, நாமினிஸில் யார் யார் இருக்கா அப்படிங்கிறத பார்க்கலாம். ஃபர்ஸ்ட்டு புதிய தலைமுறையுடைய கார்த்திகேயன் அப்படிங்கிறவர் அந்த லிஸ்ட்டில் இருக்காரு. ரெண்டாவது கார்த்திகை செல்வன், news 18 தமிழ்நாடு இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய கார்த்திகை செல்வன் முன்னாடி புதிய தலைமுறையில் இருந்தார், இப்போ பார்த்தீங்கன்னா நியூஸ் 18க்கு வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அடிக்கடி வந்து திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை பேட்டி எடுப்பார். ரொம்ப கஷ்டமான கேள்விகளை ஸ்டாலின் அவர்கள்ட்ட கேட்பார். எது மாதிரியான கேள்விகள் அப்படின்னா, தொடர்ந்து இத்தனை வருடங்களாக நீங்கள் வந்து அரசியலில் வந்து பயணம் மேற்கொண்டு இருக்கீங்க, உங்களுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக வச்சுக்கிறதுக்கு என்னென்ன நீங்கள் பண்ணுவீங்க, எப்படி எப்படி உங்களுடைய அந்த எக்ஸசைஸு இது மாதிரியெல்லாம் நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப டஃப்பான கொஸ்டினை அடிக்கடி கேட்பார் கார்த்திகை செல்வன். அவர் பார்த்தீங்க அப்படின்னா அந்த நாமினேஷனில் இருக்கார். மூணாவது சன் நியூஸில் இருக்கக்கூடிய குணசேகரன். குணசேகரன் அவர்கள் முன்னாடி வந்து வேற சேனல்ல இருந்தார். அப்பவே அவருக்கு எதிராக சார்ஜ் வந்து முன்வைக்கப்பட்டுச்சு. என்னன்னா அவர் திமுகவுக்கு ஆதரவான நிலைப்பாட்டை கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் எல்லாம் வீடியோ வந்து போடும்போது அப்போ என்ன சொன்னார்னா, இல்லை இல்லை எப்படி வந்து அப்படி சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓவராக கொந்தளிச்சாரு. பிறகு பார்த்தீங்கன்னா அங்கிருந்து வெளியேறி எங்கே சேர்ந்திருக்காரு, திமுகவுடைய ஊடகமான சன் நியூஸில் வந்து ஜாயின் பண்ணியிருக்காரு குணசேகரன் அவர்கள். விகடன் வந்து இந்த நாமினிஸை வெளியிட்டிருக்காங்க பார்த்தீங்களா, அதில் news 18, puthiya thalaimurai, நியூஸ் 7 இது மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காங்க, thanthi tv இப்படியெல்லாம் வந்து அதை சேர்ந்தவர்களை வந்து நாமினிஸாக வெளியிட்டிருக்காங்க. அதில் கூட ஒரு லாஜிக் இருக்குது. ஆனால் திமுகவுக்காக வேலை பார்க்கக்கூடிய சன் நியூஸில் இருக்கக்கூடிய ஒருத்தரை வந்து எப்படி வந்து பெஸ்ட் ஆங்கர் அப்படின்னு சொல்லிட்டு எப்படி அந்த நாமினியில் அவரை சேர்க்கலாம் அப்படிங்கிறது தான் ஒரு பேசிக்கான ஒரு கொஸ்டினாக இருக்குது. பாஜகவினரும் இந்த கேள்வியை வந்து எழுப்புறாங்க. இன்னொரு சன் நியூஸில் இருக்கக்கூடிய ராஜா திருவேங்கடம் இருக்கார் பார்த்தீங்களா, அவரும் அந்த நாமினிஸில் வந்து இருக்காரு.
ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா நியூஸ் 7 சுகிதா இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பேர் வந்து அந்த நாமினியில் இருக்குது. அடுத்து உடன்பிறப்பு தமிழரசன். எனது உடன்பிறப்பு தமிழரசனா? தம்பி தமிழரசன்க, தம்பிக்கு உடன்பிறப்பு அப்படின்னு கூட வந்து சொல்லலாம். ஓகே, தம்பி தமிழரசன் பார்த்தீங்கன்னா news 18 தமிழ்நாடு, அவருடைய பேர் வந்து நாமினியில் இருக்குது. அடுத்து தந்தி டிவியுடைய அசோக வர்ஷினி அவர்கள், அவங்களுடைய பேர். அடுத்து தந்தி டிவியில் ஹரிஹரன் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுடைய பேர். இதெல்லாம் இந்த நாமினியில் இருக்குது. பொதுவாக பேசிக்காக நிறையா கமெண்ட் செக்ஷனில் என்ன கேள்விகள் முன்வைக்கப்படுதுன்னா, இவ்வளோ பேர் வந்து போட்டிருக்கீங்களே, சன் நியூஸில் இருக்கக்கூடிய குணசேகரன் அவர்களுடைய பேர்லாம் வந்து போட்டிருக்கீங்க, ஏன் பாலிமரில் இருக்கக்கூடிய வேல்ராஜ் அவர்களுடைய பேர் வந்து ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பேசிக்காக நிறைய கொஸ்டின்ஸ் வந்து கேட்கப்படுது. rangaraj pandey அவர்களும் நியூஸ் ஆங்கர் தானே, அவரும் நிர்வாக ஆசிரியராக இருக்காரு, அவரும் ஒரு பெரிய சீனியர் ஜேர்னலிஸ்ட்டு, ஏன் அவருடைய பேர் வந்து இல்லை, பாண்டே அவர்களுடைய பேர்லாம் வந்து ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அடுக்கடுக்காக நிறைய கேள்விகளை நம்ம வந்து பார்க்க முடியுது. என்னமோ விகடன் வெளியிட்டிருக்க இந்த நாமினிஸில் என்னை பொறுத்த வரைக்கும் இதில் அசோக வர்ஷினி அவர்கள் வந்து பரவாயில்ல, மீதி எல்லாமே திமுகவுக்கு பயங்கரமாக ஆதரவு தெரிவிக்கக்கூடிய, நேரடியாகவும் மறைமுகமாகவும் ஆதரவு தெரிவிக்கக்கூடியவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷனில் பதிவுகள் போடுறத நம்ம வந்து பார்க்க முடியுதுங்க. இது வந்து பெரிய டிபேட்டான டாப்பிக்காக வந்து மாறி இருக்கு. அடுத்த விஷயம் என்னன்னா, கள்ளக்குறிச்சியில் கள்ளச்சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களுடைய எண்ணிக்கை இருக்கு பார்த்தீங்களா, அது 66ஆக உயர்ந்திருக்கு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட்ல இருந்த ஒருத்தர் இன்னைக்கு வந்து சிகிச்சை பலனளிக்காமல் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற சோகமான செய்தியை நம்ம கேள்விப்பட முடியுது. ஸோ இன்னும் கள்ளக்குறிச்சி இஷ்யூ வந்து போய்கிட்டு தான் இருக்கு. ஓகே, அப்போ இதுக்கெல்லாம் இப்போ தமிழக மீடியாக்கள் முக்கியத்துவம் கொடுக்கறதே வந்து மறந்துட்டாங்க. ஏதோ பேருக்கு ஒரு 2 நாள் வந்து செய்தியை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டாங்க. அதன் பிறகு கள்ளக்குறிச்சியை பற்றிய டாப்பிக்கே அவங்க வந்து பேசுறது இல்லை அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்குறோம். கள்ளக்குறிச்சியா அது எங்கே இருக்குது அப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டுக்கு வந்துட்டாங்க தமிழகத்தில் இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்கள். இதை நம்ம பார்க்குறோம். பொதுவாக திருவள்ளுவர் மாதிரி ரெண்டே வரியில தமிழக மீடியாக்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத சொல்லலாம். எப்படின்னா, இப்போ வந்து தக்காளியுடைய விலை வந்து கூடிடுச்சுன்னு வச்சுக்குவோம், 100 ரூபாயை தாண்டிடுச்சுன்னு வச்சுக்குவோம். திமுக ஆட்சியில் இருக்கும்போது தமிழக மீடியாக்கள் எப்படி செய்தி போடுவாங்கன்னா, தக்காளி விலை உயர்வு, விவசாயிகள் மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போடுவாங்க. இதுவே திமுக ஆட்சியில் இல்லை அப்படின்னா தக்காளி விலை உயர்வு, பொதுமக்கள் கவலை, பொதுமக்கள் கண்ணீர் அப்படின்னு சொல்லிட்டு செய்தி போடுவாங்க. ஒரே செய்தி தான், தக்காளி விலை கூடிருச்சு, 100 ரூபாயை தாண்டிருச்சு. இது திமுக ஆட்சினா விவசாயிகள் மகிழ்ச்சி, இதுவே திமுக ஆட்சியில் இல்லை அப்படின்னா பொதுமக்கள் கவலை. இதுதான் ஒரே விஷயத்த யார் ஆட்சியில் இருக்கும்போது எப்படி போடணும் எப்படி போடக்கூடாது அப்படிங்கிறதுல எக்ஸ்பர்ட்டாக இருக்காங்க தமிழக மீடியாக்கள். பாஜக தமிழகத்தில் வளரணும்னா நான் தொடர்ந்து சொல்லக்கூடிய விஷயம் ஒன்று தான், தமிழக மீடியாக்களை கண்ட்ரோல் பண்ணணும். சென்டரில் ஆட்சியில் இருக்காங்க பிஜேபி, அமைச்சராக தமிழகத்தை சேர்ந்த எல் முருகன் அவர்கள் அந்த டிபார்ட்மெண்ட் மினிஸ்டராக தான் இருக்காரு. ஏதாவது ஆக்ஷனு, பொய் செய்திகளை பரப்புறவங்க மீதெல்லாம் சஸ்பெண்ட் இது மாதிரியெல்லாம் பண்ணலை அப்படின்னா தமிழக பாஜக எவ்வளவு எஃபர்ட்டை போட்டாலும், அண்ணாமலை எவ்வளோ எஃபர்ட்டை போட்டாலும் அது 100% பலன் அளிக்காது அப்படிங்கிறது தான் இன்னைக்கு கள நிலவரமாக இருக்குது. இந்த டாப்பிக்கை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.